ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சொந்த வீடு கட்ட சுக்கிர வழிபாடு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. சொந்த வீடு கட்டணுன்ற கனவை வந்து நனவாக்க சுக்கிர பகவானின் அருள் வந்து மிகவும் அவசியம். சுக்கிரன் செல்வத்திற்கும் ஆடம்பரமான வாழ்க்கைக்கும் வீடு வாகனம் போன்ற சுகங்களுக்கும் வந்து காரகனாகவும் இருக்கிறார். சொந்தமாக நீங்கள் வீடு கட்டணும் என்ற முயற்சிக்கு வந்து நல்ல பலன் தரும் வந்து சுக்கிர பகவானின் வழிபாடு. சில முறைகளை பற்றியும் நாம இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். சுக்கிர பகவானுக்கு உரிய தெய்வம் வந்து மகாலட்சுமி. வெள்ளிக்கிழமைகளில் வந்து மகாலட்சுமியை தவறாமல் வந்து வழிபடுவது சுக்கிர யோகத்தை வந்து அதிகரிக்க உதவும். மகாலட்சுமி மந்திரங்கள், ஸ்தோத்திரங்கள், அதாவது மகாலட்சுமி அஷ்டதோத்திரம் பாராயணம் செய்வது நன்மை பயக்கும். வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு உகந்த நாளாகவும் இருக்கிறதா. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா சுக்கிர கோரை நேரத்தில் வந்து சுக்கிர பகவானை வழிபாடு செய்கிறது வந்து சிறந்தது. வெள்ளிக்கிழமை காலை ஆறு முதல் வந்து ஏழு மணிக்குள்ள வந்து அல்லது மதியம் ஒன்று ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணிக்குள்ள வந்து இரவு அல்லது எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள சுக்கிரகோரை இருக்கிறது. அந்த சமயத்துல சுக்கிர பகவானுக்கு கற்கண்டு கலந்த பொங்கல், கற்கண்டு சாதம், வெள்ளை மொச்சை போன்றவற்றை நீங்க நெய்வேத்தியமாக படைக்கலாம். மனதார வந்து சீக்கிரமே வீடு வாகனம் வந்து நாம் வாங்கணும் கிடைக்கணும்னு சொல்லி நீங்க வேண்டிக் கொள்ளலாம். வெள்ளை நிற மலர்கள், அதாவது வெள்ளை தாமரை, மல்லிகை சுக்கிரனுக்கு வந்து உகந்தவைன்னு சொல்லலாம். இவற்றை வைத்து வழிபாடு செய்யலாம். வெள்ளிக்கிழமைகள்ல வெள்ளை நிற ஆடைகள், அரிசி, பால், சர்க்கரை, வெள்ளி பொருட்கள் போன்றவற்றை வந்து தானம் செய்கிறது சுக்கிரனின் அருளை வந்து பெற்றுத்தரும். அன்றைய தினத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனை வழிபடும் பொழுது வெள்ளை நிற வஸ்திரம் வந்து உடுத்தி கொள்ளுங்க. சுக்கிர காயத்ரி மந்திரம் அல்லது சுக்கிரன் மூல மந்திரத்தை வந்து நீங்கள் தினமும் நூற்றி எட்டு முறை வந்து உச்சரிப்பது நல்ல பலனை தரும். சுக்கிர பகவான் வழிபாட்டின் போது வந்து அகத்திக்கீரையை வைத்து பூஜை முடித்த பிறகு பசுமாட்டிற்கு வழங்குவது வந்து சுக்கிரனின் அருளை வந்து பெற உதவும். இந்த வழிபாட்டை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு நாட்கள் செய்கிறது நல்ல பலனை தரும். சொந்த வீடு அமைய சுக்கிர கோமம் செய்கிறது வந்து மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது. இது சுக்கிரனின் நல்ல அதிர்வுகளை வந்து ஈர்த்து வீடு வாங்கும் அல்லது வீடு கட்டக்கூடிய யோகத்தை வந்து அளிக்கும். நவக்கிரக கோவில்களில் உள்ள சுக்கிர பகவான் சந்நிதிக்கு கூட சென்று ஒன்பது முறை வலம் வந்து வழிபடுவது வந்து நல்ல ஒரு பலனை தரும். நம்பிக்கையுடனும் பக்தியுடன் கடைபிடிச்சு வந்தீங்கன்னு சொன்னாலே சுக்கிர பகவானின் அருளால் வந்து சொந்த வீடு கனவு நிச்சயம் வந்து நிறைவேறும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.